SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலை சட்டையில் ஒரு சினை மாடு, செவலையில் ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இதை இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அனைத்து நண்பர்களுக்கும் தமிழர் திருநாள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இந்த வீடியோ மூலயமா தெரிவிச்சுக்கிறோம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் டு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வர அளவுக்கு நல்ல அருமையான உடலமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது 6 பல்லில் அருமையான வளமான ஒரு சவள சட்டை சினை மாடுங்க. நல்ல உடலமைப்போட, நல்ல ஒரு பேக் வெயிட்டோட, மடி இன்னும் நல்ல ஒரு வாரத்தில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அளவான உயரத்தில் இருக்க மாடு பார்க்க நல்ல நேர்த்தியான உடலமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 6 பல்லு இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நமக்கு ஒரு 15 லிட்டர் கறவை கறந்தாலே போதுமானது அவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு. ஸோ நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு 17 லிட்டர் கறவை திறனோடு மாட்டை கொடுக்கலான்றாங்க. சுழி தவறு எதுவும் இல்லாமல் சுழி சுத்தம் கொண்ட மாடாவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குணமான சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட பல்லையும் நீங்கள் பார்க்கலாங்க. 6 பல்லில் இரண்டாம் ஈத்துல நல்ல அருமையான ஒரு சினை மாடுங்க. ஸோ ஒரு வாரம் டு 10 நாள் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கொண்டாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போய் பார்த்து 4 காம்பு அடித்து பார்த்து, பல்லு ஆல்ரெடி காட்டிட்டாங்க, மாட்டோட குணம் எப்படி இருக்குது இதெல்லாமும் நீங்கள் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 சினை மாடுகள் இருக்குது. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணிங்கன்னா இது ஒரு 10 நாள்லேருந்து ஒரு 12 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. மாடு பார்க்க லைட்டாக உடைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இன்னும் மாட்டை வந்து நல்லா சுத்தமாக கழுவி வீடியோ எடுத்திருந்தா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக அருமையாக இருந்திருக்குங்க. மூன்றாம் ஈத்து மாடு 2 ஈத்துக்கு நல்ல பால் கறந்த மாடுங்க. இந்த மூன்றாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு ப்ரீடில் அருமையான ஜெர்சி மாடுங்க. ஒரு பழைய வர்க்க ஜெர்சி மாடு ரேஞ்சுக்கு இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு வளமான மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க.
மாட்டுக்கு மடி அமைப்பு பொறுத்த அளவுக்கு இன்னும் இந்த ஒரு வாரம் 12 நாளில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். 15 லிட்டர் கறவை திறனில் அருமையான ஒரு விற்பனை விலையில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல தரத்துலேயே மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ பழைய வர்க்க ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க, நல்ல செவலையில் பார்க்குறீங்க, நல்ல குணத்தில் பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கும் சுழி தவறு இருக்கான்னு காட்டுறாங்க. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்றாரு. மன்னிக்கணும், இந்த மாட்டோட பல் வந்து அரைக்கடையாக இருக்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஸோ நல்ல ஜெர்சி மாடாக இருக்குது பார்க்கறது, நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடாகவும் நல்ல அருமையான ஒரு மூன்றாம் ஈத்து மாடாகவும் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மொத மாடு இரண்டாம் ஈத்தில் 6 பல்லு மாடு. இந்த மாடு மூன்றாம் ஈத்தில் அரைக்கடையாக இருக்குது. மொத மாடு 17 லிட்டர் கறவை திறன், இரண்டாவது மாடு 15 லிட்டர் ஷோராக கறக்குங்க. நல்ல ஒரு விற்பனை விலையிலேயே இந்த மாட்டை கொடுத்துருக்காரு மாட்டின் உரிமையாளர். தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டுக்கு டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஜோடி மாடுகள் எடுத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகை கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 5000 ரேஞ்சுக்கு மிச்சம் பிடிக்கலாங்க. சிங்கிள் மாடு எடுத்தோன்னா அந்த வண்டி வாடகை கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 52,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலை ரெண்டு மாட்டுக்கும் அனுசரித்து நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.